நாம் அடுத்த ஊர்களுக்கும் நற்செய்தியை கொண்டு போக வேண்டும் என்று சொன்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கிராமம் கிராமமாக செல்ல புறப்படுவோம். 15 கிலோ எடையுள்ள வில்லை தூக்கி கொண்டு வேகமாக நடந்து கொண்டிருந்தார் பொன் லாசரஸ். எங்கே இவ்வளவு அவசரம்? பட்டணத்து மக்களுக்கு போதிக்க பல போதகர்கள் இருக்கும் நிலைமையில் கிராமத்து மக்களுக்கு கிராமத்து மனங்கமழ கிராமத்து கலையில் நற்செய்தியை அறிவிக்க சென்றார். வில்லிசை மன்னர் இவர். நற்செய்தியை கேட்போருக்கு நகைச்சுவையோடு நல் விருந்தையும் அளிப்பவர் இவர். ஊழியத்தை மிகப்பெரிய அளவில் வளர்க்க வேண்டும் என்ற விருப்பம் இவருக்கு இருந்ததில்லை. மாறாக செல்லும் இடமெங்கிலும் வேத சத்தியங்களை எளிய முறையில் நிதானமாக போதிக்க வேண்டும் என்று ஆவல் கொண்டிருந்தார். 1994ஆம் ஆண்டு துலிப் என்ற ஊழியத்தை ஆரம்பித்தார். பல ஊழியர்களையும் விசுவாசிகளையும் இதன் மூலம் உருவாக்கினார். அந்நிய பாஷை என்னும் தலைப்பில் 5 கட்டுரைகள் வெளியிட்டார். ரட்சிப்பு கர்த்தருடையது என்ற வேத சத்தியத்தை விளக்கமாக போதித்தார். மத பேதமில்லாமல் எல்லோரிடமும் அன்பாக பழகுபவர், எளிமையே உருவானவர். பாடல்கள் மூலம் மக்களை பக்தியில் வளர செய்தவர். இவர் வில்லில் இருந்து வரும் ஓசையும் நாவிலிருந்து வரும் நகைச்சுவையும் கேட்போரின் துன்பத்தை நீக்கி அவர்களுக்கு மன இன்பத்தை தந்தன. வேதனையோடு வந்த மக்கள் வேதம் என்னும் மன்னாவை உண்டு நாதனாகிய இயேசுவை புகழ்ந்து சென்று கொண்டிருந்தனர். வில்லு பாட்டுகள் மூலம் ஊழியங்கள் நடைபெறுவது மிகவும் அரிது. ஆனால் இவரின் ஊழியத்தின் மூலம் ஆயிரக்கணக்கானோர் இரட்சிப்பிற்குள் வந்தனர். 2005ஆம் ஆண்டு சபை நாட்டு ஊழியத்தை ஆரம்பித்தார். உலகில் தமிழர்கள் வாழும் பகுதிகளிலெல்லாம் சுவிசேஷத்தை சுறுசுறுப்புடன் அறிவித்தார். ஓடி ஓடி உழைத்த இவரது உடல் தளர்ந்த நேரங்கள் பல உண்டு. குளிக்கவும் குடிக்கவும் தண்ணீரின்றி அவதிப்பட்டார். பல நேரங்களில் பாறை கற்களே இவர் தலைக்கு தலையணையானது. இவர் 2006ஆம் ஆண்டு 29ஆம் நாள் ஜூலை மாதம் பரலோக அழைப்பை பெற்றார். இவர் ஆரம்பித்த ஊழியம் இவர் குடும்பத்தாரால் இன்றும் சிறப்புடன் நடைபெற்று வருகின்றது. அன்பரே, கிராமத்தில் வாழும் மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க புறப்படுவோமா? அதை செய்ய முன்வருவோமா? தேவன் உங்களை ஆளுகிறார் என்பதற்கு உங்கள் சாந்த குணம் உயர்ந்ததொரு அத்தாட்சி என்று வாழ்விலிருந்து வாழ்விற்கு செல்ல நமக்கு வழிகாட்டும் வார்த்தைகள். ஆண்டவரே, புதுமையான முறையில் நற்செய்தியை அறிவிக்க என்னை எடுத்து பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.